வணக்கம். இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய். இந்த வெள்ளரிக்காய் அப்படிங்கிறது கோடை காலம் வந்தாலே நம்ம எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த அச்சமும் இல்லை. இந்த வெள்ளரிக்காயில பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வெள்ளரிக்காய் எடுக்கிறதுல என்னென்ன நன்மைகள் இருக்கு, இது யாரெல்லாம் எடுத்துக்கலாம், யாரெல்லாம் அதிகமா எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்க டயட்டீஷியன் டாக்டர் சுரேந்தர். இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க உடலோட ஆரோக்கியத்துக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய ஸ்கின் அண்ட் ஹேர் ஹெல்த்துக்கும் இந்த வெள்ளரிக்காய் அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாகவே ஒரு ஹெல்த்தி டயட்னு வரும்போது அதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக இருக்கக்கூடியது வெஜிடபிள் சாலட். அந்த வெஜிடபிள் சாலடில் நம்ம ப்ரிஃபரன்ஸ் முக்கியமாக கொடுக்கக்கூடியது இந்த வெள்ளரிக்காய். ஸோ அந்த அளவுக்கு இந்த வெள்ளரிக்காய் அப்படிங்கிறது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸை வச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட், எஸ், இதில் வந்து அதிக அளவு வாட்டர் கண்டென்ட் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது உங்களுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. உங்களை ஹைட்ரேஷனாக வச்சிருக்கிறதுக்கு இது ரொம்ப சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சிருக்கணும். அது போக இது வந்து ஒரு லோ கேலரி வெஜிடபிள்ஸ் அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கணும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நூறு கிராம் வெள்ளரிக்காய் எடுக்கும்போது உங்களுக்கு வெறும் பதிமூணுலேருந்து பதினஞ்சு கேலரி தான் கிடைக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்டோட அளவும் ரொம்ப குறைவு அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கணும். இதில் வாட்டர் கண்டென்ட் மட்டும் கிடையாது, இதில் வைட்டமின் சத்துக்களும் அதிகமாக காணப்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா vitamin A, B, C and vitamin K இதில் அதிகமாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் சில முக்கியமான மினரல்ஸ், பொட்டாசியம், மெக்னீசியம் இந்த மாதிரி சில மினரல்ஸும் இதில் அதிகமாக காணப்படுறதுனால உங்களை எப்போவுமே ஹைட்ரேஷனாக வச்சிருக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். பொதுவாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஃபுட்டாக இந்த வெள்ளரிக்காய் இருக்கும். இந்த வெள்ளரிக்காய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ கேலரி வெஜிடபிள்ஸுங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து சாலிபிள் ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால உங்கள் பசி உணர்வை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த வெள்ளரிக்காய்க்கு இருக்கு. ஸோ இந்த வெள்ளரிக்காய் ஒரு லோ கேலரி வெஜிடபிள்ஸ், அதோடு சேர்த்து இதில் கார்போஹைட்ரேட்ஸ் ரொம்ப கம்மி அண்ட் இதில் வந்து உங்களுக்கு தேவைப்படக்கூடிய வைட்டமின் சத்துக்களும் இருக்குது, அதிக அளவு நீர் சத்துக்களும் இருக்கிறதுனால உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு யாரெல்லாம் அதிகமாக டயட் எடுத்துட்டு இருக்கிறீங்களோ அந்த டயட்ல இந்த வெள்ளரிக்காவை சேர்க்கும் போது இது உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஃபுட்டாக இருக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஃபுட்டாக இந்த வெள்ளரிக்காய் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஆச்சரியமும் கிடையாது.
ஒரு நூறு கிராம் வெள்ளரிக்காய் நீங்க எடுக்கும்போது அதுல இருந்து வெறும் ரெண்டு கிராம் கார்போஹைட்ரேட்ஸ் தான் இருக்கு அப்படிங்கிறதுனால ரத்தத்துல உங்க சர்க்கரையினுடைய அளவை நார்மலா மெயின்டைன் பண்ணி கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த வெள்ளரிக்காய் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஃபுட்டா இருக்கும். அண்ட் இதுல இருக்கக்கூடிய ஃபைபரும் உங்களுடைய டயபெட்டிஸ் லெவலை நார்மலா மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த வெள்ளரிக்காய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலுக்கும் ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஃபுட்டாக இருக்கும். இன்னைக்கு சின்ன சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மலச்சிக்கல் பிரச்சனையினால அவதிப்படுறாங்க. குறிப்பா இந்த மலச்சிக்கலுக்கு மருந்து மாத்திரைகள் நிறைய எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தங்களுடைய உணவுகள்ல தினசரி ஒரு கப் இந்த வெள்ளரிக்காவை எடுத்துட்டு வரும்போது இதுல இருக்கக்கூடிய ஃபைபர் உங்க மலச்சிக்கலுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கணும். அண்ட் இது உங்க கட்டோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை சரி பண்றதுக்கும் இந்த வெள்ளரிக்காய் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஃபுட்டா இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வெள்ளரிக்கால அதிக அளவு வைட்டமின் சத்துக்கள் காணப்படுது. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த வெள்ளரிக்கால வைட்டமின் சி சத்து அதிகமா காணப்படுது. அது மட்டும் இல்லாம இதுல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் இருக்கிறதுனால இது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதையும் மைண்ட்ல வச்சுக்கணும். இந்த வெள்ளரிக்கால வைட்டமின் ஏ சத்து அதிகமா இருக்கிறதுனால இது உங்க கண்ணோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறதையும் மைண்ட்ல வச்சுக்கணும். குறிப்பா யாரெல்லாம் அதிகமா மொபைல் லேப்டாப்ல ஒர்க் பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த வெள்ளரிக்காய் அப்படிங்கிறது தினசரி உங்களுடைய உணவுகள்ல ரெகுலரா பழக்கப்படுத்திட்டு வரும்போது உங்க கண்ணோட ஆரோக்கியத்துக்கு இது ரொம்ப நல்லது. இது உங்க கண்ணோட ஆரோக்கியத்துக்கு மட்டும் கிடையாது, உங்க ஸ்கின்னோட ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. பொதுவாகவே வெள்ளரிக்காவை கட் பண்ணி கண்ணுல வச்சுக்கிறது, வெள்ளரிக்காவை ஃபேஸ் பேக்காக மாற்றி ஸ்கின்ல போடுறது, ஃபேஸ்ல போடுறது நம்ம நிறைய பார்த்துருப்போம். பட் அதெல்லாம் எந்த அளவு ஒர்க் ஆகுங்கிறது எனக்கு தெரியாது. பட் நீங்க ஃபேஸ்ல போடுற அந்த வெள்ளரிக்காவை இன்டேக்கா உங்க உள் உணவுகள்ல அதிகமாக சேர்த்துக்கும் போது கண்டிப்பா இது உங்களுடைய ஸ்கின்னோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும். இந்த வெள்ளரிக்கால மினரல்ஸ் அதிகமாக காணப்படுது. அதுலேயும் குறிப்பா இதுல பொட்டாசியம் சத்து அதிகமாக காணப்படுறதுனால இது உங்களுடைய பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அண்ட் உங்களுடைய இதய ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கணும். இந்த வெள்ளரிக்காவை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். பொதுவாகவே இயற்கையாகவே இந்த வெள்ளரிக்காய் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடிய தன்மையே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் கொஞ்சமா சாப்பிட்டு பார்த்து அது உங்களுக்கு ஒத்துக்குது அப்படின்னா நீங்க தாராளமா சாப்பிட்டுக்கலாம். இல்லை நாங்கள் கொஞ்சமாக சாப்பிடும்போதே அது எங்களுக்கு ஒத்துக்கலை, ஸ்கின்ல சில இச்சஸ் இருக்குது, சில ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்னா அதை நீங்கள் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்லை என்ன சாப்பிட்டாலும் எனக்கு ஒன்றும் செய்யாதவங்க தாராளமாக இந்த வெள்ளரிக்காவை உங்களுடைய உணவுகளில் அதிகமாக சேர்த்துக்கலாம்.
அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கோ அவங்க இந்த வெள்ளரிக்காவை எடுக்கிறதுக்கு முன்னாடி டாக்டரையோ டயட்டிஷியனையோ கன்சல்ட் பண்ணிட்டு தான் எடுக்கணும். Because இதில் வந்து அதிக அளவு வாட்டர் கண்டென்ட் இருக்கு அண்ட் பொட்டாசியம் சத்தும் அதிகமாக இருக்கு. ஸோ சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த வெள்ளரிக்காவை எடுக்கும்போது கண்டிப்பாக டயட்டிஷியன் அண்ட் டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். அண்ட் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ரத்தம் உறைதல் போன்ற பிரச்சனைகளுக்காக மெடிசின்ஸ் ஏதாவது எடுத்துட்டு இருக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வெள்ளரிக்காய் சாப்பிட்றதுக்கு முன்னாடி டாக்டரை கன்சல்ட் பண்ணியிருக்கணும். ரீசன் என்னன்னா, இதுல இருக்கக்கூடிய வைட்டமின் கேக்கு ரத்தத்தை உறைய வைக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இந்த மாதிரி ரத்தம் உறைதல் பிரச்சனைகளுக்கு ஏற்கனவே ஏதாவது மெடிசின்ஸ் ஏதாவது ட்ரீட்மெண்ட்ஸ் ஏதாவது எடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க compulsory doctor and dietitian advice இல்லாம இந்த வெள்ளரிக்காவை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சு. சரி, இந்த வெள்ளரிக்காவை எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த வெள்ளரிக்காவை சாப்பிட்றதுக்கு அப்படிங்கிறது புதுசா ஒரு உணவு உண்ணும் முறை அப்படிங்கிறது கிடையாது. எப்படி நம்ம பழங்கள் எல்லாம் சாப்பிட்றோமோ அதே மாதிரி இந்த வெள்ள வெள்ளரிக்காவையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு நீங்க தாராளமா நார்மலா சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி இதை ஒரு சாலட் ஃபார்ம்ல நீங்க எடுத்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா கேரட், குக்கும்பர் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் லெமன் ட்ராப்ஸ், பெப்பர், சால்ட் எல்லாம் ஆட் பண்ணிட்டு ஒரு மிக்ஸ்டு சாலடாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையும் நீங்கள் ஸ்மூத்தியாகவும் சூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இந்த வெள்ளரிக்காய் சாப்பிட்றதுல என்னென்ன நன்மைகள் இருக்குது, இதை எப்படி சாப்பிடணும், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த அட்லீஸ்ட் இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய இந்த வெள்ளரிக்காவை வாரத்தில் ஒரு மூணுலேருந்து நாலு முறையாவது உங்களுடைய உணவுகளில் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நன்றி.